வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் வாழும் உலகம் சத்தங்களால் நிறைந்தது. எங்கு திரும்பினாலும் உரையாடல்கள், விவாதங்கள், கூச்சல்கள். நாம் எதை பேசுகிறோம் என்பதை விட பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதில்தான் குறியாக இருக்கிறோம். உறக்கத்திலும் விழிப்பிலும் ஒரு ஓயாத மனப்போராட்டம் நமக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்கே பேசாமல் இருந்தால் உலகம் நம்மை கவனிக்காமல் போய்விடுமோ, அல்லது நம்மை பலவீனமானவர்கள் என்று எடை போட்டு விடுமோ என்ற ஒரு கண்ணுக்குத் தெரியாத பயம் நம்மை துரத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆச்சாரியர் சாணக்கியர் என்ன கூறுகிறார் தெரியுமா? ஒருவன் தன் நாமை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு போரில் ஆயிரம் யானைகளை வெல்வதற்கு சமம் என்கிறார். ஆம் நண்பர்களே, மௌனம் என்பது வெறும் வார்த்தைகளற்ற நிலையல்ல, அது ஒரு மகாசக்தி. எவன் ஒருவன் மௌனத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்கிறானோ அவனே இவ்வுலகை ஆள்கிறான். என்னால் பேசியே சாதிக்க முடியவில்லை என்னும்போது பேசாமல் மௌனமாக சாதிக்க முடியுமா என்றால் ஆம், அதுதான் உண்மை. நாம் இன்று பார்க்கப் போகும் சாணக்கியரின் இந்த ஆறு விதிகளை பின்பற்றினாலே போதும், நம்மாலும் சாதிக்க முடியும் நண்பர்களே. பேசி பேசி சாதித்தவர்களை விட, பேசி பேசி சாதித்த சாதனைகளை விட, பேசாமல் மௌனமாக சாதித்த சாதனைகளே அதிகம். ஆதலால் வாருங்கள் நண்பர்களே, நாமும் சாதிக்க கற்றுக்கொள்வோம்.
முதல் விதி: மௌனம் என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது பேராற்றலின் பிறப்பிடம். நம்மில் பலர் மௌனத்தை ஒரு தற்காப்பு முறையாகவோ அல்லது இயலாமையாகவோ கருதுகிறோம். சாணக்கிய நீதி நமக்கு வேறொன்றை உணர்த்துகிறது. ஒரு சிங்கம் வேட்டையாடுவதற்கு முன்னால் ஆழமான மௌனத்தில் இருக்கிறது. அந்த மௌனம்தான் அதன் பாய்ச்சலுக்கு வலிமையை தருகிறது. நீங்கள் எப்போதாவது உங்களை முழுமையாக அமைதிப்படுத்தியதுண்டா? உங்கள் எண்ணங்களின் இரைச்சலை தள்ளி வைத்துவிட்டு தனிமையில் அமர்ந்திருந்ததுண்டா? தொடக்கத்தில் இந்த மௌனம் உங்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஏனெனில் நீண்ட நாட்களாக இருட்டிலிருந்தவனுக்கு வெளிச்சம் எப்படி கண்களை கூசச் செய்யுமோ, அப்படி சத்தத்திலேயே வாழ்ந்த நமக்கு மௌனம் அச்சத்தை அளிக்கிறது. சாணக்கியர் கூறுவது, எல்லாவற்றையும் வெளிப்படையாகப் பேசுகிறவன் தன் பலவீனங்களை எதிரிக்கு தாரை வார்த்துக் கொடுக்கிறான். நாம் பேசும் வார்த்தைகள் எப்போதும் ஒரு நோக்கத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு வருகின்றன. ஆனால் மௌனத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இருப்பதில்லை. அங்கே வெறும் இருப்பு மட்டுமே உள்ளது. நீங்கள் மௌனமாக இருக்கும்போது ஒரு ஆலமரத்தைப் போல ஆழமாக வேர் விடுகிறீர்கள். அந்த வேர்கள்தான் உங்கள் ஆளுமையை தீர்மானிக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இரண்டாவது விதி, சொற்களின் மதிப்பு. பொருளாதார மேதையான சாணக்கியர் சொற்களையும் ஒரு நாணயமாகவே பார்க்கிறார். ஒரு நாணயத்தின் மதிப்பு அதன் அரிதான தன்மையைப் பொறுத்தே அமைகிறது. அதுபோல அதிகமாக புழக்கத்தில் இருக்கும் நாணயத்திற்கு மதிப்பு என்பது குறைவுதான். அதேபோல்தான் உங்கள் வார்த்தைகளுக்கும்.
அதிகம் பேசுபவர்கள் தங்களை அறியாமலே தன்னை மலிவுபடுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் தரம் இருப்பதில்லை. அதே சமயம் குறைவாக பேசுபவர்கள் வாய் திறக்கும்போது அந்த இடமே நிசப்தமாகிவிடும். ஏன் அவர்களின் வார்த்தைகள் மட்டும் ஒரு தவம் போல மௌனத்திலிருந்து பிறக்கின்றன? உண்மையான மௌனம் என்பது என்ன? வெறுமனே வாயை பொத்திக் கொண்டிருப்பது மௌனம் அல்ல. உள்ளுக்குள் எண்ணங்களின் சூறாவளி வீசும்போது வெளியில் அமைதியாக இருப்பது ஒரு வகையான நடிப்பு. எண்ணங்களை கவனிப்பவராக நீங்கள் மாறும்போது அந்த எண்ணங்கள் தானாகவே அடங்கும். சாணக்கியர் வலியுறுத்துவது போல, ஒரு சிறந்த தலைவன் முதலில் தன் மனதை ஆளக் கற்க வேண்டும். மனதை ஆள்பவனே உலகை ஆளத் தகுதியானவன். மூன்றாவது விதி, மௌனம் ஒரு நுண்ணறிவு. சாணக்கிய நீதியின்படி ஞானம் என்பது புத்தகங்களில் இல்லை, அது அனுபவத்தில் இருக்கிறது. அந்த அனுபவம் மௌனத்தில்தான் முதிர்ச்சியடைகிறது. வைரம் ஒருபோதும் ஒலி எழுப்பதில்லை, கூழாங்கற்கள்தான் உரசிக்கொண்டு சத்தம் போடுகின்றன. ஒரு சிறிய செடிதான் காற்றில் ஆடும், ஆனால் ஆழமாக வேரூன்றிய மரம் புயலிலும் அசையாது. மௌனம் என்பது அந்த ஆழ்ந்த வேர் போன்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் புத்தி கூர்மையடைகிறது. மேலும் சத்தத்தில் உங்களால் சிந்திக்க மட்டுமே முடியும், ஆனால் மௌனத்தில்தான் உங்களால் பார்க்க முடியும். நண்பர்களே, மௌனம் உங்களுக்கு மூன்று பரிசுகளை வழங்குகிறது. ஒன்று, தெளிவு. இது குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவெடுக்க உதவும். இரண்டு, அமைதி. வெளிச்சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நிலையான மனநிலையை இது கொடுக்கும். மூன்று, சுதந்திரம். மற்றவர்களின் கருத்துகளுக்கு அடிமையாகாமல் உங்களின் தனித்தன்மையை கொடுக்கும். நான்காவது விதி, மௌனத்தின் வழியே கிடைக்கும் ஈர்ப்பு மற்றும் அங்கீகாரம். பேசுங்கள், அப்போதுதான் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள் என்பது நவீன உலகம் நமக்குச் சொல்லுகின்ற பொய். ஆனால் சாணக்கியர் கூறுவது, உன் செயல்கள் பேசட்டும், உன் வார்த்தைகள் அல்ல. புத்தரோ காந்தியோ அல்லது சாணக்கியரோ இவர்கள் யாரும் மேடை போட்டு தங்களைப் பற்றி புகழ்ந்து தள்ளியவர்கள் அல்ல. அவர்களின் ஆளுமை அவர்களின் மௌனத்திலிருந்து உருவானது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் கண்கள் பேசும், உங்கள் உடல் மொழி பேசும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் இருப்பைத்தான் உணர்வார்கள். நாம் ஏன் ஓயாமல் பேசுகிறோம் என்று தெரியுமா? நாம் யார் என்பதை உலகிற்கு நிரூபிக்கத் துடிக்கிறோம். ஏனெனில் நாம் யார் என்பது நமக்கே தெரியவில்லை. இதுதான் உண்மையும் கூட. இந்த மௌனம் உங்களை உங்களுக்கே அறிமுகம் செய்து வைக்கும். உங்களை நீங்கள் உணர்ந்துவிட்டால் பிறகு யாரிடமும் அங்கீகாரம் தேடி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது.
ஐந்தாவது விதி, மௌனமே சிறந்த வெளிப்பாடு.
மௌனம் என்பது ஒரு அன்பின் மொழி. இது ஆயிரம் கவிதைகளுக்கு சமம். இறைவனை உணர்ந்தவர்கள் எவரும் மௌனமானவர்கள். வார்த்தைகள்தான் வரம்புக்குட்பட்டவை. மௌனத்திற்கு எல்லையே கிடையாது. சாணக்கியர் போர்க்களத்திலும் தந்திரங்களிலும் சிறந்து விளங்கியவர். அவர் ஒருமுறை கூறியது, எதிரியை வெல்ல மிகச் சிறந்த ஆயுதம் உன்னைப் பற்றிய ரகசியங்களை மௌனத்தில் புதைத்து வைப்பதுதான். மௌனம் என்பது ஒரு கவசம். அது உங்களை பாதுகாக்கிறது, அதே சமயம் உங்கள் எதிரியை திகைக்க வைக்கும்.
ஆறாவது விதி, மௌனத்தை கற்றுக்கொள்வது. நண்பர்களே, மௌனம் என்பது கட்டாயப்படுத்தி வருவதல்ல. இன்று நான் பேச மாட்டேன் என்று விரதம் இருப்பது வெறும் பயிற்சிதான். உண்மையான மௌனம் என்பது புரிதலிலிருந்து பிறக்க வேண்டும். முதலில் நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். மற்றவர்களை கவரவா அல்லது உங்கள் பயத்தை மறைக்கவா? உங்களுக்கு பதில் தெரியாத போது அமைதியாக இருக்க பழகுங்கள். சாணக்கிய நீதிப்படி ஒரு மனிதன் பேசும்போது அது உண்மையாக இருக்க வேண்டும், அது இனிமையாக இருக்க வேண்டும், மிக முக்கியமாக அது அவசியமானதாக இருக்க வேண்டும். இவை மூன்றில் ஒன்று இல்லை என்றாலும் மௌனமே சிறந்தது.
இறுதியாக, மௌனமே உங்கள் மகுடம். நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடி குவளையில் உள்ள அழுக்கு நீரை போன்றது. நீங்கள் அதை அசைத்துக் கொண்டே இருந்தால் அழுக்கு மறையாது. அதை அப்படியே ஓரிடத்தில் வைத்தால் அழுக்கு தானாக கீழே படிந்து நீர் தெளிவாகும். அந்த தெளிவுதான் மௌனம். நீங்கள் ஒரு வைரமாக மாற வேண்டுமா அல்லது கூழாங்கல்லாகவே இருக்கப் போகிறீர்களா? அதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒரே நாளில் செய்ய முடியாதுதான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்தால் நீங்களும் சாதிக்கலாம். இனி உங்கள் ஒவ்வொரு சொல்லும் ஒரு மந்திரமாக மாறட்டும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மேலும் உங்களது நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.